அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்சன் பேசுகிறேன். இன்றைய பதிவு நட்சத்திரங்கள் 27 என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் உண்மையான நட்சத்திரங்கள் 28 நட்சத்திரங்கள். அந்த 28வது நட்சத்திரம் பெயர் அபிஜித் நட்சத்திரம் என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் அபிஜித் முகூர்த்த காலமும் உள்ளது. அந்த அற்புதமான அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் அனைவருக்கும் தெரியும். ஜோதிடத்தின் ஆரம்ப காலத்தில் 28 நட்சத்திரங்கள் வழக்கத்தில் இருந்து இருக்கிறது. விம்சோத்திரி திசா கணிதத்திற்கு பிறகு 27 நட்சத்திரங்களாக சுருக்கப்பட்டு விட்டது. அபிஜித் நட்சத்திரம் மகர ராசியில், அதாவது உச்சி ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தின் கடைசி 4ல் ஒரு பங்கும், திரிவோணம் நட்சத்திரத்தின் முதல் 15ல் ஒரு பங்கும் அபிஜித் நட்சத்திரம் ஆகும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய நிலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம் மிக்கவர்கள், அன்பும் கண்டிப்பும் மிக்கவர், தலைமை பண்பும் சேவை மனமும் கொண்டவர்கள், தொழில் கௌரவம் மிக்கவர்கள், செய்யும் தொழில் மீது பற்று கொண்டவர்கள், சுகமும் மகிழ்ச்சியும் மிக்கவர்கள். தாய் தந்தை இருவருக்கும் பிடித்த பிள்ளை, தாய் தந்தை இருவரின் குணமும் ஒருங்கே உள்ளவர்கள், தாய் தந்தை இருவரின் சாயலும் உள்ளவர்கள். கல்வி விஷயத்தில் கவனம் தேவை, தடைபட வாய்ப்பு உண்டு. தொழிற்கல்வி சிறப்பு தரும். தர்ம குணம் உள்ளவர்கள். மருத்துவத்துறையில் பணிபுரியும் வாய்ப்பு உண்டு. தொடர் முயற்சியாளர்கள், அறிவாளிகளை உடன் வைத்து இருப்பவர்கள். திருமணத்திற்கு பிறகு தந்தை அன்பு தடைபடும் வாய்ப்பு உண்டு. ஆய்வு மனப்பான்மை உள்ளவர். சுய தொழில் நன்மை தரும். உத்திராடம் 4 சாலைகள் சந்திக்கும் இடத்தை குறிக்கும். அதிக நட்பு வட்டாரம் இருக்கும். ஆன்மீகம் மற்றும் தன்னம்பிக்கையும் ஒருங்கே கொண்டவர்கள். திருமணம் நடைபெறவும் விரும்பியவரை திருமணம் செய்யவும் வெள்ளிக்கிழமைகளில் அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். சனிக்கிழமை வேண்டினால் வம்பு வழக்குகளில் இருந்து வெற்றி கிடைக்கும். ஞாயிறு அபிஜித் முகூர்த்த வழிபாடு வினைகள் அகலவும் உடல் நலம் மேம்பாடவும் வேண்டிக் கொள்ளலாம். அபிஜித் முகூர்த்தம் பற்றி இப்போது பார்க்கலாம்.
நண்பகல் உச்சி நேரம் பகல் 11:45 முதல் 12:15 மணி வரையுள்ள நேரம் அபிஜித் முகூர்த்தம் எனப்படும். அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தம் ஆகும். எல்லா நாட்களிலும் சூரியன் உதய காலம் காலை 5:45 முதல் காலை 6:15 வரை கோதோலி முகூர்த்தம். உச்சி காலம் காலை 11:45 முதல் 12:15 வரை அபிஜித் முகூர்த்தம். சூரிய அஸ்தமன காலம் மாலை 5:45 முதல் 6:15 மணி வரை கோதோலி முகூர்த்தம் அற்புதமான காலகட்டம். இந்த மூன்று முகூர்த்தங்களும் தோஷமற்ற முகூர்த்த காலங்கள் ஆகும். இந்த மூன்று வேலைக்கும் நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய பஞ்சாங்க தோஷம் கிடையாது. நல்ல பஞ்சாங்க நாளும் மேற்கண்ட கோதோலி முகூர்த்தம் அல்லது அபிஜித் முகூர்த்தத்தால் அமைத்து கொண்டு திருமணம் செய்து கொண்டோமானால் அதிக பலன்களை கொடுக்கும். ஆகவே ஒவ்வொருவரும் அபிஜித் நட்சத்திரத்தையும் அது முகூர்த்த காலத்தையும் பார்த்து அதன்படி நடந்து வாழ்வில் சுபிட்சம் வளர்ச்சியும் பெற இறைவனுடன் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.